පෙට්‍රල් අනූදෙක ඔක්ටේන් වල මිල ලෑන්ඩඩ් කොස්ට් එක. ඒ කියන්නේ වරායට ගොඩබාන මිල ලීටරයක් රුපියල් හතළිස් එකයි සත හැත්තෑ නවයයි. එතකොට අපිට අහන්න තියෙන්නේ මේ ආණ්ඩුව තෙල් වලට බදු ගහලාද බදු වලට තෙල් ගහලාද? මේකයි තියෙන ප්‍රශ්නේ.
இந்த அரசாங்கம் கூட சொன்னது முழு இலங்கையாக நாங்கள் பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று சொல்லுகிறார் ஜனாதிபதி. அவர் நல்லவராக இருக்கலாம், ஆனால் அவரிடம் சரியான தீர்வு திட்டம் ஒன்றில்.
வணக்கம். டிசம்பர் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. டிசம்பர் மாதத்தின் இரண்டாம் தேதிக்குரிய இன்றைய நாளில் வணக்கம். டிசம்பர் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. வருடம் நிறைவடைய இன்னும் இன்றைய நாளிலிருந்து இருப்பது வெறும் இருபத்தி ஒன்பது நாட்கள் மாத்திரமே. ஒரு கோலாகலமான கொண்டாட்டத்துக்குரிய மாதம். ஆனால் மாதம் ஆரம்பிக்கும் போதே ஒரு பக்கம் இலங்கையிலும் தமிழகத்திலும் புயல் மழை என்று சொல்லி இந்த காலநிலை சீர்கேட்டோடு ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இலங்கையிலிருந்து இந்த புயல் இப்பொழுது விலகிச் சென்று தமிழகத்தில் தான் இப்பொழுது அதிகமாக புயலை தாக்கம் செலுத்துகின்ற விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். ஆனால் பெரிய அளவில் அதிகூடிய தாக்கம் இல்லாவிட்டால் சென்னையில் முன்பு இருந்ததை போல, சென்னை மழைக்காலத்தில் இருந்ததை போல அப்படியான நிலைமைகள் இல்லை என்பது ஓரளவு கட்டுக்குள்ளே நிலை இருக்கிறது என்பது ஆறுதலான விடயம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் அரசியல் கொந்தளிப்பு மிகுந்த ஒரு நாளாக இருந்தது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம், இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை தான் இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் இப்போது ஆட்சி படத்தில் இருக்கின்ற இதே அரசாங்கத்தின் கட்சி கடுமையாக எதிர்த்திருந்தது. அவர்கள் தான் முன்னோக்கி இந்த P T A என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த சட்டத்தின் கீழ், அவர்களது ஆட்சியின் கீழ் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் மொத்தமாக. இதிலே மூன்று பேர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற மாவீர நாள் நிகழ்வுகளை பற்றிய அந்த செய்திகளோடு சேர்த்து கைது செய்யப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இதிலே நான் நேற்றைய நாளிலும் இது பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் பல பேர் ஒரு சில கேள்விகளை எழுப்புகிறீர்கள். அந்த கேள்விகளுக்கான விரிவான பதில்களை, கைது செய்யப்பட்டோர் யார், இதிலே யாழ்ப்பாணம் இணுவிலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார், அவரை தவிர ஏனையோர் யார் என்ற விடயங்களை கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு கைது கொஞ்சம் அச்சத்தை தருவதாக இருக்கிறது. பிரித்தானிய குடியுரிமை கொண்ட இலங்கையிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பிரித்தானியாவில் சென்று குடியேறிய ஒருவர் நாடு திரும்பிய வேளையில் அவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். இது எங்களுக்கு தருகின்ற செய்தி என்ன? இது சொல்லுகின்ற விடயம் என்ன? இனி வருகின்ற மக்கள் விமான நிலையத்துக்கு வரும்போது எப்படியான சூழ்நிலையில் வரப்போகின்றார்கள் என்று பல்வேறு கேள்விகள் இங்கே எழுப்பப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதுவேளையில் இன்றைய நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இதுவும் ஒரு அரசியல் சூறாவளி ஏற்படுத்திய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆளும் தரப்பைச் சேர்ந்த, ஆனால் அமைச்சரவையில் இல்லாத, நாடாளுமன்றத்தில் இல்லாத, ஆனாலும் இந்த அரசாங்கத்தை தனது கட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒருவராக கருதப்படுகின்ற ஜேவிபி இயக்கத்தின் செயலாளர் டில்வின் சில்வா வீரகேசரி என்ற தமிழ் நாளிதழுக்கு வழங்கியிருக்கின்ற பேட்டி பற்றியது. அவர் குறிப்பிடுகின்றார், பதிமூன்றாம் சட்ட திருத்தம் முழுமையாக நீக்கப்படும், புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும், அந்த அரசியலமைப்பு அனைத்து இனங்களுக்கும் சமத்துவமானதாக இருக்கும் என்று. இந்த அனைத்து இனங்களுக்கும் சமத்துவமானது என்ற விடயம் குறித்து நான் முன்பு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தேன்.
ஒரு ஊடகவியலாளராகவும் சரி, பின்னர் ஒரு அரசியல்வாதியாகவும் சரி, இந்த விடயத்தில் எங்களது மக்களின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இதுவேளை பதிமூன்று நீக்கப்படுவது குறித்து இரண்டு பக்க கருத்துக்களும் பல பேருக்கு இருக்கலாம். அது நீக்கப்படுவது நல்லது என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள், அதில் எந்த ஒரு விடயமும் இல்லை, நீக்கப்பட்டால் என்ன நீக்கப்படாவிட்டால் என்ன என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். பதிமூன்றை தாண்டி அடுத்த கட்டத்தை பற்றி பேசுவோரும் எங்களது அரசியலில் இருந்திருக்கின்றார்கள். அந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்பதை ஏற்றுக்கொள்ளாத பல பேரும் இங்கே இருக்கின்றார்கள். அதற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் மாகாண சபைகள் போன்றவற்றை அமுல்படுத்தி தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்தியாவினால் கொண்டு வரப்பட்ட இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தத்தை ஜேவிபி இப்பொழுது இல்லாமல் செய்து புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவது என்று சொல்லப்படுகின்ற விடயம் குறித்து பல பேருக்கு இருக்கின்ற குழப்பங்கள், கேள்விகள் ஆகியவற்றை பற்றி இன்று நான் செய்திகளில் கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். இதுபோல இதை தவிர இன்னும் பல செய்திகள் அன்றாடம் இடம்பெறுகின்ற செய்திகளில் பல விடயங்களை இங்கே கொண்டு வர வேண்டும். அந்த செய்திகளையும் உங்களுக்காக விரிவாக விலாவாரியாக அலசி இன்றைய நாளும் செய்தி தொகுப்பிலே கொண்டு வர காத்திருக்கிறேன். செய்தி தொகுப்பிலே சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விடயம், பொதுவாக இந்த செய்தி தொகுப்பானது தனியே செய்தியை அறிக்கையிட்டு வாசிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு தளமாக, அதுபோல செய்தியை பற்றிய விமர்சனங்கள் தருகின்ற ஒரு விடயமாக, நாட்டிலே நடக்கின்ற விடயங்களை மக்களது பார்வையில் எவ்வாறு முன்பிருந்து கொண்டு வந்து தருகிறேனோ அப்படி தருகின்ற ஒரு செய்தி தொகுப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே உங்களுடைய கருத்துக்களுக்கும் இங்கே முக்கியத்துவம் இருக்கிறது. அதிலே வருகின்ற கமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருத்துக்கள், கருத்தாடல்கள் போன்றவற்றையும் நான் முழுவதுமாக பார்க்கிறேன். அதிலே விமர்சனங்கள் வரும்போது அது ஆக்கபூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன். மாவீர நாள் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நினைவேந்தல் செய்யப்பட்டது. அந்த மாவீர நாள் நிகழ்வுகளை பற்றி பல பேரும் பதிவேடுகிட்டிருந்தார்கள். நினைவேந்தல் செய்வது எந்த விதத்திலும் குற்றமாகாது, அது நினைவேந்தல் செய்கின்ற உரிமை மக்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயம் பற்றி மிக தெளிவான சில வரையறுத்தல்களை கொண்டு வந்திருந்தார். ஆனால் அதிலே சொல்லப்பட்ட ஒரு சில விடயங்களை மீறியும் ஒரு சிலர் செய்யப்பட்டிருந்தார்கள் என்பது சமூக வலைத்தளங்களை அவதானித்த போதும், இதுபோல நினைவு இல்லங்கள் மற்றும் துயிலும் இல்லங்கள் ஆகியவற்றை பார்த்த போதும் எங்களுக்கு தெரிந்தது. ஆனால் கைதுகள் இடம்பெறுவதன் மூலமாக இந்த அரசாங்கம் நல்லெண்ண சமீட்சையை மக்களுக்கு வழங்காது என்பது பொதுவாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஜனாதிபதியும் அரசாங்கமும் மக்களை இம்முறை நினைவேந்தல் செய்யப்பட்டதுக்கு நன்றி தெரிவித்தோர் பல பேர் இருக்க, யாழ்ப்பாணத்தின் இணுவிலைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதான இல்லாவிட்டால் முப்பத்தி ஏழு வயதான ஒரு குடும்பஸ்தர், இரண்டு குழந்தைகளின் தந்தையாரான கஜரூபன் மனோகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பேஸ்புக்கிலே தமிழர் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது படத்தை பிரசுரித்திருந்தார் என்பதுதான் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. இதையடுத்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இன்றைய நாளில் இதன் அடிப்படையில் நீதிமன்றம் வருகின்ற நான்காம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறது. மாவீரர் தினம் தொடர்பான பதிவுகள், விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் புலிகளின் சீருடையில் உள்ள புகைப்படங்களை தன்னுடைய பேஸ்புக்கிலே இவர் பகிர்ந்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கடந்த வெள்ளிக்கிழமை இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் அலுவலகத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இன்று, அதாவது முதலாம் தேதி யாழ்ப்பாண நீதிவான் முன்னிலையில் இவரை முன்னிலைப்படுத்திய வேளையில் வருகின்ற நான்காம் தேதி வரை இவரை நீதிமன்றம் விளக்கமறியலில் வைக்குமாறு குறிப்பிடுகிறது. இதேவேளை அன்றைய நாளில் யாழ்ப்பாண நகரப்பகுதி ஏன் இணுவில், அதுபோல பருத்தித்துறை பகுதிகளைச் சேர்ந்த ஏனைய சிலரிடமும் அவருடைய பேஸ்புக் பதிவுகள் தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டதாக இப்பொழுது தெரிய வருகிறது.
இந்த சூழ்நிலையில் இன்னும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி செய்திகள் வெளியாகின. அவர்களில் ஒருவர் தெற்கு பகுதியைச் சேர்ந்தவர் என்ற விடயத்தை நான் அண்மையில் செய்திகளிலே சொல்லியிருந்தேன். இந்த விடயங்கள் குறித்து பல்வேறு செய்திகள் இங்கே வரும்போது பத்தேகம பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தான் இன்னொருவர் என்று சொல்லி குறிப்பிடப்படும். அதற்கு பிறகு இந்த விடயங்களை பற்றி அறிந்த வேளையில் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை பற்றி வேறு விதமான செய்திகளை கொண்டு வந்த இரண்டு பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு பேரும் சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. தெற்கை சேர்ந்த இரண்டு பேர். இவர்கள் இரண்டு பேரும் செய்த குற்றங்கள் என்ன என்று சொல்லி தேடி பார்த்த வேளையில் இனவாத அடிப்படையில் புலிகள் அமைப்பு மீண்டும் எழுகிறது என்று சொல்லி சில செய்திகளை வெளியிட்டு இனவாத கருத்துக்களை தூண்டும் விதமாக செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இதனால் இவர்களும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, இந்த பயங்கரவாத தடை சட்டமானது இந்த இடத்தில் சரியாகத்தானே செயற்படுகிறது, இனவாதத்தை வளர்ப்போருக்கு எதிராக இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. சரி, இந்த சட்டமானது அந்த இடத்தில் அவர்களின் மீது சரியான முறையில் இங்கே செயற்பட்டிருந்தாலும் இப்போது ஐந்து பேர் கைது செய்து தடை தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டமானது ஏன் எதிர்க்கப்பட்டு வந்தது இத்தனை காலமும் எங்கள் மக்களால் என்றால் அது எங்கள் மக்களுக்கு எதிராகத்தான் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனவின் ஆட்சி காலத்திலே ஒரு தற்காலிக இடைக்கால சட்டமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் நிரந்தரமாகவே இன்னும் நீக்கப்படாமல் சென்று கொண்டிருக்கிறது. இது எதிர்த்து நாடாளுமன்றத்தில் கடந்த நாடாளுமன்றத்திலே அங்கத்துவம் வகித்த சுமந்திரன், மனோ கணேசன், ரவுப் ஹக்கீம், ஏன் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க என்று பல பேர் உரையாற்றியிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜே வி பி பல கூட்டங்களை முன்னின்று நடத்தி அபோலிஷ் பிடிஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு இயக்கத்தையே கொண்டு வந்தது. அதற்கு பிறகுதான் அதை சிறுபான்மையினர் உள்வாங்கியிருந்தார்கள், சிறுபான்மை கட்சிகள் உள்வாங்கிக் கொண்டனர். இப்போது ஜனாதிபதி இது பற்றி அமைதி காக்கிறார். இந்த பயங்கரவாத தடை சட்டம் நாடாளுமன்றம் பிறகு கூடிய பிறகு பேசி தீர்க்கப்படும், இல்லாவிட்டால் மாற்றப்படும் என்று சொல்லப்பட்டது உண்டு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை வேறு விதமாக கொண்டு வருவதற்காக பேசியிருந்தார். இந்த சட்டமே கூடாது என்பதால் நாங்கள் இப்பொழுது சொல்லி வருகின்ற விடயம். இன்று இனவாதத்தை உருவாக்குவதில் ஈடுபட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இதற்கு பதிலாக வேறு இறுக்கமான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். பேச்சுரிமையை கட்டுப்படுத்தாத, ஜனநாயக உரிமையை கட்டுப்படுத்தாத, அதை விடவே ஏனைய மதங்களை ஏனைய இனங்களை இழிவுபடுத்தாத, இனவாதத்தை வெளியே கொண்டு வராத வகையில் சட்டங்கள் அவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்பதால் நாங்கள் தெளிவாக சொல்கின்ற விடயம். காரணம், இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டமானது ஆட்சி பீடத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டு வருவோர் மீது காரணமின்றி அவர்களை கைது செய்து உள்ளே தடுத்து வைக்க சட்டத்தில் இடம் இருக்கிறது என்ற அடிப்படையில் இது மிக பாரதூரமான சட்டம். இதை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. இப்போது ஆட்சி பீடத்தில் உள்ளவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள் என்பதற்காக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருத்தாகாது. அதுபோல இம்முறை மாவீரர் தினமானது இடம்பெற்ற வேளையில் அரசாங்கத்தின் பெரிய அளவில் தலையீடுகள் இல்லை, பாதுகாப்பு தரப்பு அச்சுறுத்தல்கள் இந்த நினைவேந்தல் இடம்பெறும் வரை இல்லை. ஆனால் அதற்கு பிறகு இந்த பாதுகாப்பு தரப்பு அச்சுறுத்தல்கள் இவ்வாறு இடம்பெற்றன என்று சொன்னால் நிச்சயமாக இது எதிர்வரும் காலத்தில் வேறு விதமாக பயன்படுத்தப்படக்கூடும். எனவே இது அச்சம் தருவதற்காகவோ இல்லாவிட்டால் அரசாங்கத்தின் மீது விமர்சனத்தை தருவதற்காகவோ அல்ல. காரணம், எந்த ஒரு அரசாங்கம் வந்திருந்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டமானது நீக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இருப்போம்.
இந்த இடத்திலே தான் பயங்கரவாத தடை சட்டம் பற்றி மட்டுமல்ல, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை பற்றி கூட அதை நீக்குவதாக சொல்லி வந்த அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது பதவியேற்ற பிறகு இதை பற்றி மௌனம் காக்கிறார் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய. இன்னும் பல பேரும் இது பற்றிய விடயங்களை இங்கே முன்னெடுத்து வருகிறார்கள். இதேவேளையிலே தமிழ் மக்கள் சார்பாக இப்பொழுது சொல்லப்படுகின்ற மற்றொரு விடயமாக தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு வரும் வேளையில் இன்னொரு பக்கம் இப்போதுதான் அரசாங்கம் வந்தது, இனி இரண்டு மாதங்கள் செல்லவில்லை என்று எல்லாவற்றுக்கும் காரணம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற என்பிபி இல்லாவிட்டால் ஜேவிபியின் ஆதரவாளர்களை காண்கிறோம். சொன்ன விடயங்களை இன்னமும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை என்ற விமர்சனங்களை பற்றி நான் நேற்றைய நாளில் சொல்லியிருந்தேன். அதற்கும் பல பேர் இந்த எண்ணெய் விலை சர்வதேச மட்டத்தில் உயர்வாக இருக்கிறது, எனவே இலங்கையும் அதை பற்றி உயர்வுதான் வழங்க வேண்டும், விலை குறைப்பை பற்றி பேச முடியாது என்று பல பேர் காரணங்களை சொன்னார்கள். அப்படி இருந்தால் இந்த அரசாங்கம் பதவிக்கு வர முதல் இப்போது காணொலி இரண்டு தருகிறேன். இந்த இரண்டு காணொலிகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் போல வாக்குறுதிகளை கொடுத்திருக்க கூடாது. அரசியல் மேடைகளில், தொலைக்காட்சிகளில் அப்போது இருந்த அரசாங்கங்கள் முன்னிருந்த ஆட்சியாளர்களை பற்றி விமர்சிக்கின்ற போது இந்த கணக்கு வழக்கு பொருளாதார விடயங்கள், சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை பற்றியெல்லாம் இவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லையா அந்த கேள்வியைத்தான் இப்பொழுது நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது.
පෙට්‍රල් ninety-two octane වල මිල ලෑන්ඩඩ් කොස්ට් එක. ඒ කියන්නේ වරායට ගොඩබාන මිල ලීටරයක් රුපියල් හතළිස් එකයි සත හැත්තෑ නවයයි. තෙල් ලීටරයක් පෙට්‍රල් ලීටරයක් වරායට ගොඩබාන මිල රුපියල් හතළිස් එකයි සත හැත්තෑ නවයයි. ඩීසල් ලීටරයක් ඔටෝ ඩීසල් ගොඩබාන මිල රුපියල් හතළිස් හතරයි සත තිස් හතයි. පෙට්‍රල් අනූපහ එක හතළිස් පහයි. දැන් පෙට්‍රල් ලීටරයකින් උදාහරණ අපි අරන් බලමු. වරායට එන්නේ හතළිස් එකයි සත හැත්තෑ නවයට. මේකට බදු ගහනවා රුපියල් එකසිය පහයි සත හැත්තෑ අටක්. ඒ කියන්නේ පෙට්‍රල් ලීටරයක් වරායට එනකොට හතළිස් එකයි සත හැත්තෑ නවයයි. ඒකෙම තියෙනවා මේ වාර්තාවෙම තියෙනවා බද්ද තියෙනවා එකසිය පහයි සත පනස් අටක්. එතකොට අපිට අහන්න තියෙන්නේ මේ ආණ්ඩුව තෙල් වලට බදු ගහලාද බදු වලට තෙල් ගහලාද? මේකයි තියෙන ප්‍රශ්නේ.
මන්ත්‍රීවරුන්ට ජනතාවට නැති කිසිදු වරප්‍රසාදයක් ඕනේ නැහැ. ජනතාව පාරේ යන්නේ නැහැ නේ ස්කොඩ් එකත් එක්ක. අධි ආරක්ෂක පිරිවාගෙන. එහෙනම් මන්ත්‍රීට ඇමතිට ජනාධිපතිට ඕනත් නැහැ. ජනතාවට නෑනේ නිල නිවාස කොළඹ. එහෙනම් මන්ත්‍රීට ඕනත් නැහැ. ජනතාවට තියෙනවද අවුරුදු පහෙන් පෙන්ෂන් එකක්? නෑනේ. එහෙනම් මන්ත්‍රීට මොකටද? ඕනේ නෑ. අන්න එතනට ගේන්න ඕන මේක. ඉතින් මම දැන් කියන්නේ පරදින හින්දා නෙමෙයි, දිනන හින්දා කියනවා. මේවා ඕගොල්ලෝ රෙකෝඩ් කරලා තියාගන්න. තියාගෙන අපි <laughs> දිනුවට පස්සේ ආපෙන් අහන්න මේ ඕගොල්ලෝ කිව්වා මෙන්න.
நான் பொதுவாக மக்கள் பேசுகின்ற விடயங்கள் என்று சொல்லும் போது ஒரு சில நண்பர்கள் இங்கே மக்கள் பேசுகிற விடயத்தை நான் எடுத்து அவர்கள் பேசுவதாக நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார்கள். நான் எப்போதுமே மக்கள் பேசுகின்ற விடயங்களை மட்டுமே சொன்னவன். இங்கே ஒன்று இரண்டு கமெண்ட் சொல்வோர் என்பவர்களுக்காக அவர்கள் அத்தனை பேர் மக்களாகி விட மாட்டார்கள். வெளியே பெருமளவிலான பெரிய அளவு எண்ணிக்கை கொண்ட மக்கள் இந்த விடயங்களை பற்றி இப்பொழுது கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் வாய்மூடி மௌனிகள் கிடையாது. வாக்கெடுப்பிலே பல பேர் தவறுகளை விடலாம். விட்ட தவறுகளை பிறகு உணரும் போது காலம் கடந்து போயிருக்கலாம். இப்பொழுது பல பேர் அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தவறான தெரிவுகள், அதுபோல சரியான தெரிவுகள் செய்யப்படவில்லை, வாக்களிக்க செல்லவில்லை என்ற விடயங்களை பற்றி இப்பொழுது அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த கேள்வி மிக முக்கியமானது. சர்வதேச சந்தையில் எண்ணெயின் விலை பிளக்சுவேஷன் என்று சொல்லப்படுகின்ற மாற்றங்களுக்குள்ளாகும். அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அப்போதே இவர்கள் மக்கள் மத்தியில் பேசியிருக்க வேண்டும். மக்கள் மத்தியில் உணர்வு கிளறுகின்ற விதத்தில் பேசிவிட்டு இப்போது வந்து ஆட்சி பீடம் வந்த பிறகுதான் அவர்கள் அந்த சுடு சீட் இல்லாவிட்டால் சுடு ஆசனம், ஹாட் சீட் என்று சொல்வார்கள், அதிலே அமர்ந்த பிறகுதான் சர்வதேச சந்தையில் விலை கூடினால் எங்களால் குறைக்க முடியாது, எனவே கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதெல்லாம் உண்மையில் நியாயத்துக்கு புறம்பான விடயங்கள். அந்த விடையிலும் இந்த பொருளாதார கணக்குகள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது சொல்கின்ற விடயம். இதுபோல இன்றைய நாளில் வசந்த சமரசிங்க குறிப்பிடுகிறார், இந்த மூன்று வருடங்களில் மின்சார பட்டியல் கட்டணம் முப்பது வீதத்தால் குறைவடையும் என்று ஜனாதிபதி உறுதியளிக்கிறார் என்று. இதை நாங்கள் எங்கே போய் சொல்வது? இந்த விடயங்கள் எல்லாம் கேலரிக்கு சிக்ஸர் அடிக்கின்ற விளையாட்டுகள் என்று சொல்வார்களே, அப்படியான விடயங்கள் தான் வரும். இன்னொரு நேரடியான விமர்சனங்களை பற்றியும் இங்கே சொல்ல வேண்டும். நாடாளுமன்ற சலுகைகள் அப்படியே தான் இருக்கும் என்று சொல்லி அண்மையில் நாடாளுமன்ற செயலாளர் சொல்லி இருந்தது பற்றி செய்திகளிலே கொண்டு வந்திருந்தேன். இதற்கும் இப்பொழுது ஜேவிபியின் ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், ஆமாம், அது சட்டம் மூலம் எல்லாம் கொண்டு வந்து மாற்றப்பட வேண்டும், நாடாளுமன்ற சலுகைகள் அப்படித்தான் இருக்கும், அதை இப்போதைக்கு மாற்ற முடியாது, ஆனால் நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் சொல்கின்றனர். ஆனால் இந்த சலுகைகளை அவர்கள் இப்பொழுது பெற்றுக் கொடுத்தான் போகின்றார்கள். இந்த சட்டம் மூலம் எப்போது மாற்றப்படும் என்று நாங்கள் இப்பொழுது கணக்கு வைத்து காத்திருப்போம். கடந்த பதினான்காம் தேதி தேர்தல் நடந்தது. பதினாறாம் தேதி இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்டது. இப்போது அண்மையில் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு முடிந்திருக்கிறது. வருகிற மூன்றாம் தேதி இரண்டாவது அமர்வு. இனி வரப்போகின்ற அமர்வுகள் ஒவ்வொன்றாக நாங்கள் நாட்கணக்குகளை வைத்துக் கொள்வோம், என்னென்ன விடயங்கள் இங்கே அமுல்படுத்தப்பட போகின்றன என்று. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் விடுத்த ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்துக்கான அழைப்பு பிடிஏ, அதாவது பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அதற்கு எதிராக அவர்கள் நடத்திய பேரணியின் மிக முக்கியமான விடயங்களை பற்றியும் நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இப்போது இவர்கள் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்களா? இது அகற்றப்பட வேண்டும் என்று இருக்கின்றார்களா? இல்லாவிட்டால் ஆட்சி பீடம் வந்த பிறகு, இல்லை நாங்கள் வந்து பார்த்த பிறகுதான் விளங்கியது, இது அகற்றப்பட்டால் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு சிக்கலாக போகும், ஆட்சியை கொண்டு நடத்த முடியாது, எனவே நாங்கள் நீக்க மாட்டோம் என்று சொல்ல போகின்றார்கள் என்பதை வெளிப்படையாக இவர்கள் தங்கள் கருத்துக்களாக சொல்ல வேண்டும் என்று பார்த்திருப்போம். இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு கைதும் இதை போன்ற ஒரு ஆபத்தான பயங்கரமான விடயத்தை எங்களுக்கு சொல்வதாக அமைந்திருக்கிறது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலே வந்திறங்கிய பிரித்தானிய குடியுரிமை கொண்ட இலங்கையர், இல்லாவிட்டால் லண்டனில் வசிக்கின்ற இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி மூன்று வயது அவருக்கு. அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையை விட்டு புறப்பட்டு சென்று இப்பொழுது பிரித்தானிய குடியுரிமை பெற்ற ஒருவராக இருக்கின்றார். இவர் கைது செய்யப்பட்டதுக்கான முக்கியமான காரணம், தீவிரவாதிகளுக்கு இல்லாவிட்டால் பயங்கரவாதிகளுக்கு நிதி சேகரித்தமை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் இவர் மீதான குற்றமாக இங்கே காணப்படுகிறது. இதை பற்றி விவரமாக இந்த நாளில் கைது செய்யப்பட்ட பிறகு ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில், குற்ற விசாரணை பிரிவு அளித்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் நாட்டை விட்டு புறப்பட்டு சென்றதாகவும் இவருக்கு பிரயாண தடை கொழும்பு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கொழும்பு வடக்கு குற்றவியல் பிரிவு இன்றைய நாளில் இந்த கைதில் ஈடுபட்டு இவரை பற்றிய விசாரணைகளை இப்பொழுது முன்னெடுத்திருப்பதாக தெரிகிறது. இவர் பயங்கரவாத பிரிவு ஒன்றுக்காக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு கொழும்பிலும் வன்னியிலும் உள்ள அந்த அமைப்புக்கு பல்வேறு விதங்களில் நிதி உதவி வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த குற்றத்தின் அடிப்படையிலே இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நாற்பத்தி மூன்று வயதான இவர் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்பொழுது பிரித்தானிய குடியுரிமை பெற்ற ஒருவராக இருப்பவர். இவரை உடனடியாக விமான நிலைய போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றவியல் பிரிவு ஆகியன கைது செய்து இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்போது இந்த செய்தி சொல்கிற விடயம், இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக இங்கே இருக்குமாக இருந்தால் அது அதை பற்றிய விசாரணைகளை பற்றிய முழுமையான விடயங்கள் வெளிவர வேண்டும். ஆனால் இப்படியான சம்பவங்கள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கை வருவோருக்கு முன்பு இருந்ததை போல ஒரு அச்ச பதற்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாட்டை விட்டு பல்வேறு சூழ்நிலைகளில் வெளியானோர் இப்பொழுது வெளிநாடுகளில் தஞ்ச புகுந்து அகதி அந்தஸ்து கோரிக்கை ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு குடியுரிமையை பெற்றுக்கொண்டோர், இதுபோல நாட்டை விட்டு சிக்கலான சூழ்நிலைகளில் அந்த காலத்தில் அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறியோர் ஆகியோர் அண்மை காலத்தில் சாதாரணமாக வந்து போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு சில கைதுகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அண்மை காலமாக பெரிய அளவில் இந்த கைதுகள் இடம்பெறாத சூழ்நிலையில் இப்பொழுது புதிய அரசாங்கத்துக்கு பிறகு, புதிய அரசாங்கத்தின் மாற்றத்துக்கு பிறகு இந்த கைது இடம்பெற்றிருப்பதும், அதுபோல அண்மைய நாளில் மாவீர நாள் நிகழ்வுகள் தொடர்பான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த கைதும் இடம்பெற்றிருப்பதும் மக்கள் மத்தியில் ஒரு விதமான சலனத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த கைதுகள் பற்றிய விடயங்கள் முழுமையாக வெளிவரும் போது, அரசாங்கத்தின் அறிக்கைகள் இங்கே வரும்போது, இல்லாவிட்டால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இது பற்றிய விடயங்களை ஊடக சந்திப்பிலே கொண்டு வரும்போது நாங்களும் விவரமாக தெரிந்து கொள்வோம். இந்த இடத்திலே தான் இன்றைய நாளில் வீரகேசரி பத்திரிகைக்கு டில்வின் சில்வா ஜேவிபியின் செயலாளர் வழங்கிய பேட்டி ஒன்றிலே புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்படுகிறது. இந்த அரசியலமைப்பில் கொண்டு வரப்படுகின்ற திருத்தங்கள் மூலமாக பதிமூன்றாம் சட்ட திருத்தம் முழுமையாக நீக்கப்படும் என்று குறிப்பிடுகின்றார். இது மிக பெரும் கொந்தளிப்பு ஒன்றை கொண்டு வந்தது. குறிப்பாக தமிழர் தரப்பிலேயே பதிமூன்று எதிர்ப்போர் பல பேர் இருக்கிறார்கள். பதிமூன்று என்பது முடிந்த முடிவோ இல்லாவிட்டால் அது தீர்வின் ஆரம்ப புள்ளியோ கூட கிடையாது என்று சொல்கின்ற அரசியல் கட்சிகளும் இருக்கின்றன. இல்லை, இப்போது கொண்டு வரப்பட்ட இப்போதைக்கு வழங்கப்பட்ட தீர்வுகளின் அடிப்படையில் பதிமூன்றிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம், அது எங்களுக்கு முழுமையான தீர்வு கிடையாது, ஆனால் வந்தவற்றில் ஏதோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் பற்றி மேலோட்டமாக நாங்கள் பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையின் அரசியல் யாப்பில் கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தம் இது. அதாவது அப்போது இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்திக்கும் இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த திருத்த சட்ட மூலத்தின்படி சிங்களம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அதிகாரப்பூர்வ மொழிகளாகவும் ஆங்கிலம் இணைப்பு மொழியாகவும் கொண்டு வரப்பட்டது. இதுபோல மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கும் நடைமுறை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கைச்சாத்திடப்பட்டது.
எனவே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதத்தின் பதினான்காம் தேதி இலங்கை நாடாளுமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இறுதி அரசியலமைப்பு சட்டத்தின் பதிமூன்றாவது திருத்தத்தை அறிவித்து இந்த மாகாண சபை சட்டமூலத்தை கொண்டு வந்தது. இப்போது இதை முற்றுமுழுதாக நீக்குவதன் மூலமாக மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் இல்லாமலாக்கப்படும். டில்வின் சில்வா அந்த பேட்டியை நான் முழுவதுமாக பார்த்தேன். பல பேர் அந்த பேட்டியை முழுவதுமாக பார்க்காமல் தலைப்பை பார்த்துவிட்டு கொந்தளித்தார்களோ என்று சொல்லி நிறைய பேர் கேட்டவர்கள் இருக்கிறார்கள். இல்லை, அந்த பேட்டியை முழுவதுமாக பார்த்த பிறகுதான் இந்த விடயம்.
சுமார் முப்பத்தேழு வருடமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகின்றது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையில் அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுவதாக கூறி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஊடாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை.
இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே காணப்படுகின்ற ஒன்று, பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்று வரும்போது அந்த சட்ட திருத்தத்தில் இருக்கின்ற மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் முற்றாக நீக்கப்பட்டு அதன் அடிப்படையில் புதிய அரசியலமைப்பு திருத்தம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது. டில்வின் சில்வா சொல்கின்றார், அனைத்து மக்களுக்கும் சமத்துவமான தீர்வு ஒன்றை கொண்டு வருகின்ற வேளையில் இந்த மாகாண சபைகளுக்கான அதிகாரம் பற்றிய விடயமே தேவையில்லை, மாகாண சபைகளை தேவையில்லாமல் அந்த தீர்வு ஒன்றை கொண்டு வரப்போறோம் என்று. அதன் காரணமாகத்தான் இந்த விடயங்களை பற்றி தெளிவான பரப்புரை ஒன்றை வெளியே சொல்ல வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்து வந்துவிடும் என்று. இப்பொழுது மக்கள் மத்தியில் ஏற்கனவே இந்த குழப்பம் வந்துவிட்டது. காரணம், இந்த அரசாங்கம் முன்பிருந்து இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜேவிபி இந்தியாவுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வலிமையாக முன்னெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட வேளையில் அவர்கள் மிக பெரும் ஒரு தீவிரவாத அமைப்பாக இருந்தார்கள், ஆயுதம் தாங்கிய அமைப்பு. அதற்கு பிறகு வந்த காலத்திலும் இந்த மாகாண சபை சட்டமூலத்தை எதிர்த்தவர்கள் அவர்கள். வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தை உடைப்பதில் மிக தீவிரமாக நின்றவர்கள் ஜேவிபி. அப்போது விமல் வீரவன்ச இப்பொழுது வெளியே இனவாதத்தை கக்குகிறார் என்று சொல்லி இனவாதத்தை கக்க வேண்டாம் என்று சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றோருக்கு அரசாங்கம் தன்னுடைய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. நேற்று விஜித ஹெரத் கடுமையாக அவர்களை சாடினார். இது மிக சரியான ஒரு விடயம். அரசாங்கம் வெளிப்படையாக பெயர்களை சொல்லி இவர்கள் இனவாதங்களை கொண்டு வருகின்றார்கள், இனவாத கருத்துக்களை கொண்டு வருகின்றார்கள், அதை தயவு செய்து நிறுத்துங்கள் என்று சொல்லி சொல்வது மிக தேவையான ஒன்று. ஆனால் இந்த ஜேவிபியினரும் முன்னு முன்பு இருந்த காலத்தில் இந்தியா வழங்கிய தீர்வு திட்டங்களை எதிர்ப்பது, இந்தியா கொண்டு வருகின்ற நடைமுறைகளை எதிர்ப்பது போன்ற விடயங்களில் மிக தீவிரமாக இருந்தவர்கள். மலையக மக்களையும் இந்திய ஏஜென்ட்ஸ் என்று சொல்லி தெளிவாக சொன்னவர்கள். தேயிலை தொழிற்சாலைகள் பலவற்றில் அந்த வன்முறை காலத்தில் அதை எரிப்பதிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். பழசை கிடற வேண்டாம் என்று இருந்தாலும் நாங்கள் சில விடயங்களில் வரலாறு எங்களுக்கு மிக முக்கியமான பாடங்களை சொல்லித் தருகின்ற ஆசான் என்ற அடிப்படையில் நாங்கள் இதை ஞாபகப்படுத்த வேண்டியது முக்கியம். டில்வின் சில்வா பாரம்பரியமாக ஊறிய அந்த ஜேவிபியின் பின்னணியில் வந்த ஒருவர்.
அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியின் தலைவராக பொறுப்பெடுத்த பிறகு, அதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியாக அந்த கூட்டணியாக உருவான பிறகு நடைமுறை மாற்றங்கள், சித்தாந்த மாற்றங்கள் சில இடம்பெற்றிருந்தாலும் கூட தேசிய மக்கள் சக்தியை கட்டுப்படுத்துவதில் பிரதானமாக ஜேவிபி இருக்கிறது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வார். இம்முறை நியமிக்கப்பட்ட நியமனங்கள், நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல வேட்பாளர்களாக பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அநேகமானோர் ஜேவிபியின் பரிந்துரையில் வந்தவர்கள் என்பதை வெளிப்படையாக அனைவரும் உணர்வார். எனவே இந்த தாக்கம் எதிர்கால அரசியலிலும் இருக்க போகிறதா என்பதுதான் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, ஆதங்கமும் கூட.
இலங்கையிலே பிறந்த இன்னும் என்னை இலங்கையனாக கருதி கொள்கின்ற ஒரு முழு இலங்கையனாக சொல்கிறேன், எங்கள் அத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்கிறது. வடக்கில் உள்ள தமிழனுக்கு பிரச்சனை இருக்கிறது, கிழக்கில் உள்ள தமிழனுக்கு பிரச்சனை இருக்கிறது, இங்கே இருக்கிற அத்தனை முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, சிங்கள மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை யாரும் தீர்ப்பதற்கான அத்திவாரங்கள் எடுப்பதில்லை. இங்கே சிங்கள மக்கள் நல்லா இருக்கிறார்கள், தமிழ் மக்களுக்கு தான் கஷ்டம், முஸ்லிம் மக்களுக்கு தான் கஷ்டம் என்ற நிலை இல்லை. மலைய மக்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் யாரும் சரியான தீர்வுகளை கொடுப்பதாக இல்லை. இந்த அரசாங்கம் கூட சொன்னது முழு இலங்கையாக நாங்கள் பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று சொல்லுகிறார் ஜனாதிபதி. அவர் நல்லவராக இருக்கலாம், ஆனால் அவரிடம் சரியான தீர்வு திட்டம் ஒன்று இல்லை. இருப்பான். நான் அண்மையில் கூட ஒரு பேட்டி நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், அத்தனை இலங்கை மக்களுக்கும் பொதுவான ஒரு தீர்வை கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் அது எப்படி என்று சொன்னால், உசைன் போல்ட்டையும் தன்னுடைய கால்கள் உடைந்த நிலையில் விசேட தேவைக்குரிய ஒருவராகவும் இருப்ப இருக்கும் ஒருவரை ஒன்றாக ஒரு ரேஸிலே நிறுத்திவிட்டு இதுதான் சம உரிமை, உங்க இரண்டு பேருக்கும் ஒரே விதமான கடன் தான் தரப்படுகிறது, ஓடுங்கள் என்று சொல்லிவிடுவது இல்லையே. இங்கே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கு. கொழும்பிலே இருக்கிற குடிசைப்புறங்களிலே இந்த சேரிப்புறங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை. இதை கொண்டு போய் மலையகத்திலே இருக்கிற லயத்திலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களோடு நாங்கள் ஒப்பிட முடியாது. அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை வேறு விதமானது. அவர்களுக்கு காணி உரிமை இல்லை, வீட்டுரிமை இல்லை. கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்களுக்கு முஸ்லிம் மக்களுக்கும் இடையில் முருகலை தூண்டிவிடக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கின்ற வேளையில் அதை தீர்க்க வேண்டும். நாங்கள் அரசியல் ரீதியாக மட்டும் பார்த்துக் கொண்டு பயனில்லை. எனவே ஒவ்வொருவருக்கு இருக்கின்ற பிரச்சனையை எவ்வாறு நாங்கள் தீர்க்க போறோம், அதை எங்கே அடியெடுத்து வைக்க போறோம் என்று யாருக்குமே ஒரு அரசியல் தெளிவு கிடையாது. எனவே நாங்கள் விட்ட பிழை எங்கே? இனப்பிரச்சனைக்கான தீர்வை இன்னும் சரியான முறையில் வழங்கவில்லை, இன்னும் மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறோம். பொருளாதார பிரச்சனை எப்போது தீர்க்கப்படும் என்று சொன்னால் இனங்களுக்கு இடையிலான முறைகள் தீர்க்கப்படும் போது, அவர்களுக்கான தேவைகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும் போது, அதுக்கு அடுத்த கட்டமாக தான் நாங்கள் பொருளாதார தன்னிறைவு மற்றும் இதர விஷயங்களை பேச வேண்டும். மாறாக நாங்கள் வீட்டுக்கு சுவருக்கு பெயிண்ட் அடித்து விட்டோம், இதனால் உடைப்புகளை மறைத்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு பொத்து கொண்டு சுவர் பிந்து கொட்டும்.
ஆனால் டில்வின் சில்வா மிக தெளிவாக அந்த பேட்டியிலே ஒரு விடயத்தை சொல்கின்றார். நாட்டுக்கு இந்த புதிய அரசியலமைப்பு வருகின்ற வேளையில் பதிமூன்றாம் திருத்தம் நாட்டுக்கு தேவையற்றது என்று குறிப்பிடுகிறார். சரி, புதிய அரசியலமைப்பு திருத்தம் வரும்போது பழைய திருத்தம் தானாக இல்லாமல் போய்விடும். ஆனால் அவர் சொல்கின்றார், மாகாண சபை முறைமை என்பது நாட்டுக்கு எந்த பலனையும் அற்ற நாட்டில் தோல்வி அடைந்த ஒரு விடயம் என்று குறிப்பிடுகிறார். இது அவரது விமர்சனமா இல்லாவிட்டால் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமா என்று பார்க்க வேண்டும். ஒன்று உண்மை, அண்மை காலமாக மாகாண சபை தேர்தல் இடம்பெறாமல் ஆளுநர்கள் மூலமாகவே மாகாண சபை அதிகாரிகள் மூலமாகவே இந்த செயற்திட்டங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. மாகாண சபை அதிகாரங்கள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படவில்லை என்ற விமர்சனங்களும் இருக்கின்றன. எனவே சரியான முறையில் இந்த அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டால் அது மிகச் சிறப்பான முறையில் செயலாற்றக்கூடிய விடயம் இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒன்றிணைக்கப்படுவதற்காகத்தான் இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் ஆரம்பத்திலே கொண்டு வரப்பட்டது என்பது ஜேவிபியினருக்கு ஆரம்பத்திலிருந்து கண்ணை குத்தி வந்த ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. தாங்கள் சரியான பொருத்தமான அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டு வராமல் இந்த மாகாண சபை முறையை நீக்க மாட்டோம் என்று சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே இம்முறை மாகாண சபை தேர்தல் பற்றி இன்றைய நாளில் பல்வேறு விடயங்கள் இங்கே வெளியாகி இருக்கிற நேரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றி இப்போது இன்றைய நாளில் முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளரான மஹிந்த தேசப்பிரிய அறிவித்திருக்கிற நேரத்தில், இல்லாவிட்டால் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிற நேரத்தில் இப்போது இந்த விடயமும் வெளிவந்திருப்பதானது இம்முறை தேர்தலை இன்னும் தள்ளி போடுவதற்கு அரசாங்கம் கொண்டு வருகின்ற ஒரு யுக்தியா திட்டமாக இது இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்கு முதல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இந்த நாளில் தெரிவித்திருந்தார். அவர் அதற்கான காரணத்தை இங்கே சொல்லும் போது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டிய தேவை இங்கே காணப்படுகிறது. காரணம், நீண்ட காலம் நடத்தப்படவில்லை. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதார காரணங்களை காட்டி இந்த தேர்தலை நடத்தாமல் பிற்போட்டார். எனவே இப்போது முன்பு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. புதிய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கிற சிக்கல். எனவே அதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அதுல இன்னும் ஒரு சட்ட சிக்கலும் இங்கே இருக்கிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோரப்பட்ட வேட்பு மனு தாக்கல் இப்போது இரண்டு வருடங்கள் முழுமையாக ஓடி முடிந்துவிட்டன. எனவே பழைய வேட்பு மனுக்களின் ஊடாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது இளம் பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்புகள் இங்கே குறைந்துவிடும். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல் சட்ட விதிமுறைகளின் பிரகாரம் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்த இளம் வேட்பாளர்கள் இருபத்தைந்து வீதமாக வேட்பு மனுக்களில் உள்ளடக்கப்பட வேண்டும். எனவே இதன் அடிப்படையில் எல்பிடிஏ உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் இந்த முறைமை பின்பற்றப்பட்டு பழைய வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டன. எனவே பழைய வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனுக்கள் கோரப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் இன்னமும் இந்த தேர்தலை தள்ளி போடுவதற்கான ஒரு திட்டமாகத்தான் டில்வின் சில்வா இன்றைய நாளில் வழங்கிய பேட்டியும் அதில் சொல்லப்பட்ட விடயங்களும் அமைந்திருக்கிறதா என்பதுதான் மக்கள் இப்பொழுது கேட்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. வாகன இறக்குமதி பற்றி இந்த புதிய அரசாங்கம் அண்மை காலத்தில் குறிப்பிட்டிருந்தது, படிப்படியாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று. இப்போது வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் வெளியிட்டதாக ஒரு செய்தி ஒன்று ஊடகங்களில் இன்றைய நாளில் குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்குள் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியோடு கலந்துரையாடி உரிய முறையில் இந்த செயற்பாடுகளை தாங்கள் முன்னெடுக்கலாம் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். இந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி அனுமதிப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. வாகனங்களை வழங்க தாங்கள் தயாராக இருப்பதாகவும் மக்கள் இதன் மூலமாக நியாயமான விலையில் வாகனத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிடுகிறார். வாகன இறக்குமதிக்கான விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக நிதியமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. இலங்கையில் சுமார் அறுநூறு வாகன இறக்குமதியாளர்கள் நான்கு வருடங்களாக இதுவரைக்கும் தொழில் இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான நடைமுறை சிக்கல்களை நீக்கி இந்த அரசாங்கம் தங்களுக்கான உதவிகளை தர வேண்டும் என்பதுதான் இவர் இங்கே குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயம். மக்களும் அதை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். மின் கட்டண திருத்தம் தொடர்பாக அண்மை காலத்தில் நிலவி வந்த குழப்பம் ஒன்று இருந்தது. இந்த புதிய அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழே மின் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று மக்கள் எதிர்பார்த்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது அதிலே தொழிற்சங்க குழப்பம் ஒன்று இருந்ததும் அதுபோல பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது பற்றிய அறிக்கைகளை வெளியிட்டதை நாங்கள் பார்த்திருந்தோம். இது பற்றிய தெளிவான விடயம் ஒன்று இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரையை வருகின்ற ஆறாம் தேதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது.
இந்த பரிந்துரைகளை இறுதி செய்கின்ற நடவடிக்கைகள் இப்போது இறுதிக்கட்டத்தை அடைந்திருப்பதாகவும், இதன் அடிப்படையில் வருகின்ற நவம்பர் இருபத்தி இரண்டாம் கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முதல் கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகளை வழங்கியிருக்க வேண்டும் என்றும், ஆனால் அது தாமதமான காரணத்தால் இரண்டு வார கால அவகாசம் வழங்குமாறு இலங்கை மின்சார சபை கூறுகிறது. இதன் அடிப்படையில் வருகின்ற ஆறாம் தேதிக்குள் தங்களுக்கு முற்றாக பூர்த்தி செய்யப்பட்ட பரிந்துரைகளை வழங்க முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. தமிழக பகுதிகளை இப்பொழுது கடும் புயல் தாக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த புயலின் வேகம் குறைந்திருப்பதன் காரணமாக தாக்கங்களும் அதன் காரணமாக ஏற்பட்ட விளைவுகளும் குறைவு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த முதலாம் தேதியிலிருந்து நாளைய தினம் இரண்டாம் தேதி வரை மேல் மாகாணம், சபரகமுவ, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிற்சில இடங்களில் சிறு மழை பொழியக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கை கொண்டு வரக்கூடிய அளவுக்கோ இல்லாவிட்டால் கடும் காற்றுடன் கூடியதாகவோ இருக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இரண்டாம் தேதி அளவில் மழை பெய்யலாம். இதுதான் இப்போதைக்கு வானிலை அவதான மையம் விடுத்திருக்கின்ற விடயம். அதுபோல மண் சரிவு எச்சரிக்கைகள் இன்னும் மீளப் பெறப்படவில்லை முழுமையாக. இன்னொரு பக்கம் வெள்ளம் இப்பொழுது வடிந்து கொண்டிருப்பதன் காரணமாக அந்த வெள்ளம் வடிந்த பிறகுதான் நோய் தொற்றுக்கள் மற்றும் இதர விடயங்கள், அதுபோல சுகாதார ஆபத்துகள் தொடர்பான விடயங்கள் பற்றி ஆராய முடியும் என்று சுகாதார திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. மேலதிக விவரங்கள் வரும்போது இவை பற்றிய விடயங்களை முழுமையாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை முழுமையாக எதிர்பார்த்திருக்கிறேன். ஆரம்பத்திலேயே இந்த செய்திகளில் தந்திருக்கின்ற இரண்டு சிங்கள மொழி மூலமான ஒலிப்பதிவுகள் மொழிபெயர்ப்பு செய்யப்படாமல் உங்களுக்கு வந்திருக்கின்றன. அவை பற்றிய விளக்கங்களை சுருக்கமாக தந்திருக்கிறேன். அவதானித்திருங்கள். கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.